ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு காதலால் ஆபத்து நிச்சயம், எச்சரிக்கை உடன் இருங்க. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு இருந்ததுனால கடந்த காலம் ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும். காதலில் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்திருக்கும், அதீத ஆசைகள் மிகுதியாக இருந்திருக்கும். கண்டவுடன் காதல், கண்டவரை எல்லாம் காதல்ன்ற மாதிரி காதல் மீது அளவு கடந்த மோகம் கொண்ட விருச்சக ராசி இப்போ ராகு கேது பயிற்சியினால் ராகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்பராசிக்கு வந்துட்டார். ஆனால் நான்கு மற்றும் மூன்றாம் இடத்திற்குரிய சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசிக்குள்ளே போகிறதுனால காதலினால் கட்டாயம் ஆபத்து விருச்சக ராசிக்கு நிச்சயம் வரும். கவனம் தேவை. ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு தாய் மற்றும் இளைய சகோதரம், நண்பர், இந்த உறவுகளை குறிக்கக்கூடிய வீட்டுக்குரியவர். அப்போ அவர் போயிட்டு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால காதலிக்கிறதுனால தாயுடன் பிரச்சனை வரும். கட்டாயமாக தாயாருடன் வாக்குவாதம் அல்லது தாயை பிரியக்கூடிய நிலை. அதே மாதிரி நண்பர்கள் கூட கட்டாயமாக பிரச்சனை வந்தே தீரும். உங்கள் காதல்னால உங்களுக்கு நண்பர்களாலவே பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் காதலிக்கிற பெண் ஆகட்டும் அல்ல ஆணாகட்டும் உங்களுக்கு சரியான முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிறதுக்கு எதிர்மாறாகவே இருப்பாங்க. இது வரலும் நம்ம என்ன சொன்னாலும் ஓகேன்னு சொன்னவங்க இப்போ நீங்கள் எது எவ்வளோ விட்டு கொடுத்து போனாலும் ஒத்து வராது, வாக்குவாதம் வரும், சின்ன சின்ன மனஸ்தாபம் கட்டாயமாக ஏற்படும், சுகம் பாதிக்கும், மன நிம்மதி இழப்பாங்க, தூக்கமின்மை ஏற்படும். கட்டாயமாக அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு காதலால் வருவதற்கு வாய்ப்பு மிக அதிகம். இப்போ உங்களுக்கு அது சார்ந்த தசா அல்லது புக்தி கனெக்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையே கொடுத்தே தீரும். இதனால் நீங்கள் காதலிக்கிறதுனால குடும்பத்தை பிரியறது அல்லது குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தோடு கஷ்டம்னு கட்டாயமாக வரும். அதனால் காதல் சார்ந்த விஷயங்களை விருச்சக ராசி முடிஞ்ச வரைக்குமே கூட கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. கோவத்தை கையாண்டாங்கன்னா நிச்சயமாக வீணாக போயிடுவாங்க. ஏன்னா நண்பர்கள்கிட்ட நிச்சயமாக பிரச்சனை வரும். நீங்கள் காதல்ன்ற விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் காதலிக்கிற பெண்ணையே அவங்க காதலிக்கலாம், இல்லைன்னா ஏதேனும் அதனால் பிரச்சனை வரலாம். இல்லை நீங்கள் காதலிக்கிற ஒரு பையனையே அவங்க காதலிக்கலாம், இல்லை அவங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஒத்து வராதுன்னு மன கருத்து வேறுபாடு கட்டாயமாக வரும். அதே மாதிரி தாயுடன் பிரச்சனை வரும்.
தாயார் சுகத்தை அது கெடுக்கும், தாய்க்கு விரயத்தை கொடுக்கும். ஒரு விதத்தில் இது உங்களுக்கு தாயாருடன் சில பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் நீங்கள் காதலிக்கிற பெண் தாய் குணம் உள்ளவர்கள், அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தரும். அவங்களுடைய குண இயல்பு உங்களுக்கு சில சூழ்நிலைகளை ஒத்து போனாலுமே கூட பெரிய அளவுக்கு அவங்களால உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்காது. நம்ம பேசி நமக்கு மரியாதை கொடுக்கல, இல்லை நான் நூறு வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்றா, இவ்வளோ நாள் நல்லா பேசினா, இவ்வளோ நாள் நல்லா பேசினான், இப்போ பேச மாட்டேன்ருக்கான், நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்ருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த கோவத்தின் தாக்கம் நிச்சயமாக வெளிப்படும். நீங்கள் கோவப்படாமல் இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. சில விஷயங்களில் கம்பேரிசம் பண்ணிவிட்டு கோவத்தின் உச்சத்தை அடையும் போது கட்டாயமாக எப்படி கட்டாயமாக காதலினால் உங்களுடைய தூக்கம், நிம்மதி, சுகம் இருக்கிற அறக்குறையும் கெடும். கட்டாயமாக இது உண்மை. அதனால் காதலிக்கிறவங்க அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க, எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்குங்க. ஏன்னா அஞ்சில் சனி இருக்கும்போது நீங்கள் ஒருத்தவங்களை காதலிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங் உங்களை காதல் காதலிக்கிறாங்க, காதலிச்சிட்ருக்கீங்கன்னா கூட அவங்க உங்களுக்கு ஈக்குவலான ஃபாஸ்ட் இருக்காது. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா உடனடியாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் நிதானம், அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் நேரம் கொடுத்து புரிய வச்சிங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் காதலை வெளிப்படுத்தினாலும் அதுக்கான ரிசல்ட் வந்து இப்போ பெஸ்ட்டாக இருக்காது, நெகட்டிவாக தான் இருக்கும், பாசிட்டிவாக அமையாது. இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணாக நிச்சயமாக காதலில் விருச்சக ராசிக்கு இருக்கும். கூடுதல் கவனம் கட்டாயம் தேவை. எதிலுமே நிதானம் இருந்தால் நல்லாயிருக்கும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க தயாராக இருங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயம் அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. விட்டு கொடுத்து போகலன்னா மிகப்பெரிய பாதிப்பு நிச்சயம் நீங்கள் உணருவீங்க. அப்படி உணர்ந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.